அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கோவை மேற்கு மாவட்ட சார்பில் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கோவை மேற்கு மாவட்ட சார்பில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கு இணங்க மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் கோவை ஆர்.எஸ்.புரம் லைட் ஹவுஸ் சாலை மைதானத்தில் நடைபெற்றது. கழக துணை பொதுச் செயலாளர், மேற்கு மண்டல பொறுப்பாளர், திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் சி.சண்முகவேலு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
நான்
நிகழ்ச்சிக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.ஆர் சதீஷ்குமார் தலைமை தாங்கினார்.
அதாவது சொல்லக்கூடாது, யாராச்சும் மாற்ற முடியுதா?
இதய தெய்வம் அம்மா பேரவை மேற்கு மாவட்ட செயலாளர் ரங்கராஜ் வரவேற்புரை வழங்கினார்.
அம்மா அவர்கள் கொண்டு வந்த அம்மா உணவு திட்டத்தையும் நீ ஒன்றும் பண்ண முடியாது.
மாவட்ட கழக அவைத்தலைவர் சையது யூசுப் முன்னிலை வகித்தார்.
ரெண்டு ஒவ்வொரு திட்டத்தை கொண்டு வந்து எது எந்த அளவுக்கு நடைமுறை ஆயிருக்கு என்பது.
தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அதில் என்ன வருமானம் வருது என்ற அடிப்படையில் தான் இப்பொழுது ஆளுகின்ற திமுக கட்சியானது செய்து வருகிறது.
இந்நிகழ்வில் கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் சுந்தர்ராஜ், கழக தகவல் தொழில்நுட்ப ஆண்கள் பிரிவு துணைத் தலைவர் சுப்பையன், தலைமை கழக பேச்சாளர் ராஜேந்திரகுமார், மாவட்ட கழக நிர்வாகிகள் அமிர்தவல்லி, பத்மாவதி, சையதலி, ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர்கள் முகமது யூனுஸ், சவுந்தரராஜன் மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இளைஞரணி செயலாளர் ஆர். ஷாகுல் அமீத், மாவட்ட சார்பு அணி தொண்டாமுத்தூர் ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆமாம்மா, வரலாறு முக்கியம் தானே.